அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்க, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் இந்த அம்மா தீர்த்து வைப்பாங்க. மாசி மாதத்தில் தான் அங்காள பரமேஸ்வரி தாயார் வந்து அவதரித்ததாக சொல்லப்படுது. மாசி மாதம் முழுவதுமே மேல்மலையனூரில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுவாங்க. அதனால் நாளைய தினத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி அன்னையை வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் கேட்டதை கேட்டபடியே கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். எந்த ஒரு கண்திஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், வேறு எந்த ஒரு தீய சக்திகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் கூட அது இருந்த இடம் தெரியாமல் போகும். மெயினாக இந்த மந்திரம் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விருப்பத்தை சொல்லி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை இந்த மாதம் முடிவதற்குள்ளேயே நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, இந்த நாளில் அங்காள பரமேஸ்வரி தாயாரை இந்த முறையில் நீங்கள் வழிபடும்போது உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி அதிகரிக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். எந்த ஒரு கோரிக்கையை அம்மாவிடம் நம்ம வைக்கிறோமோ அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறியே தீரும். நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்லேயும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அங்காளம்மன் கோவில் இருந்தாலுமே அங்கேயுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். நீங்கள் வீட்டில் சொல்கிறதா இருந்தால் நம்ம வராகி அன்னைக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நாளைக்கு உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் வேப்பிலையாலான தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வைங்க. அதாவது அம்மன்களுக்கு மிகவும் விருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை தான். அதுவும் அங்காள பரமேஸ்வரிக்கு மிகவும் விருப்பப்பட்டது வேப்பிலையும் எலுமிச்சை பழமும் தான். அதனால் நாளைக்கு காலையிலையுமே மாலை நேரத்திலுமே இந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. அதாவது வேப்பிலையை பறிச்சுட்டு வந்து உங்கள் வீட்டு வாசலை, நம்ம எப்போதும் வாசலுக்கு வெளியில் தீபம் ஏற்றோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த வேப்பிலையை பரப்பி இந்த வேப்பிலைக்கு மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் தூவி அதுக்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இந்த தீபத்தை பார்த்து அம்மா மனம் குளிர்ந்து நம் இல்லத்துக்கு வருவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளைய தினத்தில் இந்த வேப்பிலை தீபத்தை நிச்சயமாக ஏற்றி வைங்க.
இப்படி நீங்கள் ஏற்றி வச்சிட்டீங்க இல்லையா, உங்கள் வீட்டில் அங்காள பரமேஸ்வரி தாயாருடைய ஃபோட்டோ இருந்தாலும் அந்த ஃபோட்டோவுக்குமே நீங்கள் வந்து வேப்பிலை மாலை சாற்றி வழிபடலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் அங்காள பரமேஸ்வரி அம்மாவுடைய ஃபோட்டோ இல்லைனாலும் வராகி அன்னையே வந்து நம்ம அங்காள பரமேஸ்வரியாக நினைத்து வராகி அன்னைக்கு வந்து வேப்பிலை மாலை சாற்றி வழிபடுங்க. அதே போல் எலுமிச்சம்பழம் உங்களுக்கு கிடைச்சாலுமே எலுமிச்சம்பழம் மாலை சாற்றியும் வழிபடலாம். இருபத்தி ஒன்று, பதினொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இது போல் எண்ணிக்கையில் நாளைக்கு எலுமிச்சை பழத்தாலான மாலையை சாற்றி வழிபடுங்க. கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா வேப்பிலை மாலையை கட்டி கொண்டு போய் அங்கே சாற்றலாம். அங்கேயுமே வேப்பிலை தீபம் நாம் சொன்ன முறையில் போடலாம். அதே போல் அங்கே இருக்கிற சூலத்தில் வந்து மூணு எலுமிச்சம்பழத்தை குத்தி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அந்த சூலத்தை உங்களால் சுத்த முடிஞ்சதுன்னா நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் அந்த சூலத்தை சுற்றி நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அந்த சூலத்தை நம்மளால் சுத்த முடியாத சூழ்நிலையில் ஒரு மூணு சுற்று இல்லைன்னா ஒரு பதினோரு சுற்று சுற்றி முடிச்சுட்டு வந்து உக்காந்துட்டு இந்த மந்திரத்தை ஏதாவது ஒரு பேப்பர்லையாவது எழுதிட்டு போங்க. ஃபோனை பார்த்து சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஒரு அம்மன் கோவில் இருந்தாலுமே அந்த கோவிலில் வந்து குங்குமம் வாங்கி கண்டிப்பாக கொடுங்க. இப்படி குங்குமம் கொடுப்பதுனால நம்ம குடும்பம் வந்து செழித்து தழை தோங்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அருளை அம்மா கொடுப்பாங்க. நம்ம கணவருடைய ஆயுள் நீடிக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகவும் அற்புதமாக அம்மா வந்து மாற்றி அமைத்து தருவாங்க. அதனால் நாளைக்கு மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று குங்குமத்தை கோவிலில் வாங்கி கொடுங்க. அதே போல் சூளத்தில் மூணு எலுமிச்சம்பழம் குத்திட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இல்லாத பட்சத்தில் இந்த மந்திரத்தை வீட்டில் இருந்துமே நம்ம சொல்லலாம் தாராளமாக. வீட்லேயுமே நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியில் வந்து வேப்பிலை தீபம் ஏற்றி வச்சிட்டோம், அம்மாவுக்கு வேப்பிலை மாலை கட்டி சாற்றிட்டோம், பானகம் வச்சிட்டோம் இல்லையா, அது கூடவே எலுமிச்சை பழ மாலை சாற்றியும் நீங்கள் வழிபடலாம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் வீட்டில் சொல்லும்போது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது உங்களால் நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களால் நூற்றி எட்டு முறை சொல்ல முடியாத சூழ்நிலையாக இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு தூப தீப ஆராதனை காமிச்சு முடிச்சிடுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக் சிவாய ஓம் சக்தி மகாகாளி மந்திரகாளி பராசக்தி ஆர்சூல் உலகை ஆட்டி வைக்கும் தாயே அங்காள பரமேஸ்வரி தேவியே சிவகாமியே நீலம் நிறம் கொண்டவளே கொண்டவளே வடிவுடையவளே நான் நினைப்பதை நடத்தி வைப்பாயாக விரைந்து வா என் தாயே. ஓம் ஹ்ரீம் அங்காளி வசிய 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 ஸ்ரீம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாளைக்கு உங்கள் பூஜை ரூமில் நான் சொன்ன முறையில் நீங்கள் எல்லாம் செஞ்சு இந்த மந்திரத்தை ஒரு பத்து இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் சொல்லுங்கள். இல்லைன்னா நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி அம்மாவிடம் உங்களுடைய விருப்பத்தை, அதாவது உங்கள் கோரிக்கையை நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக இந்த மாதம் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனையும் அம்மா தீர்த்து வைப்பாங்க.
நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். வேறு ஏதாவது தீய சக்திகள் இருக்குது, பில்லி சூனியம் ஏவல் வேறு ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வீடு முழுவதும் இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை உங்கள் வாயால் நீங்கள் நாளைய தினத்தில் சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருந்த அனைத்து துஷ்சக்திகளும் விலகும். வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துஷ்சக்திகளால், கண் திருஷ்டியால், இது போல் வேறு ஏதோ கெட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைலாம் ஏற்படுது. அம்மாவோட இந்த மந்திரத்தை சொல்லி உங்களால் முடிஞ்சதுன்னா சாம்பிராணி புகையை வீடு முழுவதும் காட்டி தூப தீப ஆராதனை காமிக்கும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஒரு கனவிலும் எதிர்பார்க்க முடியாத ஒரு மாற்றத்தை அம்மா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டிங்க இல்லையா, சொல்லி முடித்ததுக்கப்புறம் வராகி அன்னையுடைய பாதத்தில் வைக்கலாம். இல்லை வந்து அங்காள பரமேஸ்வரி வேறு எந்த அம்மன் உங்கள் வீட்டில் இருக்கோ அவங்களுடைய பாதத்தில் வச்சுடுங்க. மறுநாள் குளித்து முடிச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் சாறு பிழிஞ்சு அதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் கொடுங்க. நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்படி செய்வதன் மூலமாக பரிபூரணமாக அன்னையோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்டதும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை எதுவுமே தவற விடாதீங்க. சப்போஸ் உங்களால் பூஜை பண்ண முடியலனா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லலாம். சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு சொல்லாதீங்க. மாதவிடாய் காலத்திலையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அங்காள பரமேஸ்வரி தாயாருடைய சக்தி வாய்ந்த மந்திரம். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கும்போது சொல்லும்போது நம்ம நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். அதனால் நாளைக்கு மறக்காமல் இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.